தமிழகத்தில் நிலவி வரும் பயங்கரவாதத்தை கண்டித்து வருகின்ற 25-ஆம் தேதி முதல் 31-ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் pon radhakrishnan தெரிவித்துள்ளார். dindugal இல் பாஜக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் pon radhakrishnan கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், சட்டம் ஒழுங்கை காக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உள்ளது என்றும், காக்கவில்லை என்றால் நிலை மேலும் மோசமாகும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
ஆசை காட்டி சும்மா ஒரு ஃபேனை தந்துக்கிட்டு ஒரு கிரைண்டரை தந்துக்கிட்டு.
வருகின்ற 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தமிழகம் முழுவதும் எல்லா இடங்களிலும் பயங்கரவாதத்தை கண்டித்தும் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய கேட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே போராட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆர்ப்பாட்டத்தில் திரளான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.